அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற காரியமாக ரெண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரத்துல பதினெட்டாம் வசனம், தன்னைத்தான் புகழுகிறவன் உத்தமன் அல்ல, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். இதுல பார்த்தீங்கன்னா தன்னைத்தான் புகழுகிறவன் பார்த்தீங்கன்னா உத்தமன் அல்ல. இதுல ஒரு காரியம் முதலாவது பார்த்தீங்கன்னா, ஒன்று, தேவன் நமக்கு வெளிப்படுத்துறது, ஆவியானவரை வெளிப்படுத்துறத அவர் சொல்லாமல் அவர் உணர்த்தாமல் அந்த காரியத்தை நாம் மற்றவர்களுக்கு சொல்லக்கூடாது. ஒன்று, ஆவியானவர் எனக்கு இந்த மாதிரிலாம் எனக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தாரு, என்னை இதெல்லாம் சொல்ல சொன்னாரு, நான் அபிஷேகத்தில் நான் இதை அடைந்தேன், இதை எல்லாமே அவர் உணர்த்தாமல் நாம் சொல்றோம் என்றால் அதுவே ஒரு புகழ்ச்சியான காரியமாக வந்துடும். ஏனென்றால் தேவன் நமக்கு வெளிப்படுத்துறது ஒவ்வொன்றும் பரலோகத்துக்குரிய காரியம்தான், ரகசியம். அது உங்களுக்கும் அவருக்கும் உள்ள உறவு. இந்த உறவை நம்ம கொச்சப்படுத்தாமல் கொச்சப்படுத்தாமல் நாம் எவ்வளவு அதை பாதுகாக்கிறோமோ அதுதான் நமக்கும் அவருக்குள்ள உறவுக்குள்ள ஐக்கியம் பலப்படும். அவர் சொல்லாமல் இதை சொல் என்று எரேமியாவுக்கு சொல்லுவார், ஏசாயாவுக்கு இருக்கும். அதனால் இதை சொல் என்பார். அந்த மாதிரி அவர் உணர்த்துற காரியத்தை மாத்திரம் சொல் சொல்றதுதான் கீழ்ப்படிதல். இதை அல்லாமல் நமக்கு அவர் வெளிப்படுத்தின காரியத்தை அவர் உத்தரவு இல்லாமல் சொல்வதை என்ன ஆகும்னா அது பெருமைக்குள்ள காரியமாயிரும். இதை அடுத்தது பார்த்தீங்கன்னா, அது நம்மை வந்து அநேகர் நம்மை குறித்து புகழும்படியாக, இப்போ நம்ம சொல்லுவோம் ஆவியான எனக்கு இதை வெளிப்படுத்தினார் அப்படின் போது, அப்போ கேட்கிறவர்களுக்கு நம் மீது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய, ஓ இவர் ஆவியானவருடைய எல்லா காரியம் இவருக்கு வெளிப்படுத்துறாரு, அந்த காரியமாக கூட இது அறியப்படுறதுக்கு வந்துடும். இதுவும் உலகத்தானுடைய சூழ்ச்சி தான். இதில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். இது அடுத்தது பார்த்தீங்கன்னா, கர்த்தரால் புகழப்படுகிறவனே உத்தமன். இந்த கர்த்தரால் புகழப்படுகிற உத்தமன் பார்த்தீங்கன்னா, அவரு எப்போ இந்த புகழ்ச்சி இந்த காரியத்தில், அதே ஒன்று கொரிந்தியர்ல நாலாம் அதிகாரத்தில் ஐந்தாம் வசனம் பார்ப்போம். இங்கே ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, ஆனதால் கர்த்தர் வருமளவும் நீங்கள் காலத்திற்கு முன்னே யாதொன்றை குறித்தும் தீர்ப்பு சொல்லாதிருங்கள். இருளில் மறைந்திருக்கிறவைகளை அவர் வெளியரங்கமாக்கி இருதயங்களின் யோசனையும் வெளிப்படுத்துவார். அப்பொழுது அவனவனுக்குரிய புகழ்ச்சி தேவனால் உண்டாகும். இதுதாங்க கர்த்தரால் புகழப்படுறது. இந்த காரியம்தான். ஏனென்றால் இந்த உலகத்தை நம்ம நினைப்போம், அநேக காரியத்துல சூழ்நிலையை கொண்டு வந்துதான் நம்முடைய ஜெயமான காரியத்திற்கு முன்பாக தடையை நிறுத்துவான் சூழ்நிலை. அதனால யார் நம்மை குறித்து பெருமையாக ஒன்று சொல்லுவாங்க, நீங்க ஜெபம் பண்ணீங்க, நாங்கள் ரொம்ப கிளியர் ஆகிட்டோம். இன்னொன்று, நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணுங்க, இது அவர் சொன்னார்னா எல்லாம் சரியாக இருக்கும். இது இந்த சிஸ்டருடைய காரியம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். இது எல்லாமே நாம் கேட்கும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். உங்கள் இருதயத்துக்குள்ள நீங்கள் உள்ளான மனசுக்குள்ள அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது, உங்களை குத்து புகழ்ந்து பேசிகிட்டே இருக்கும்போது எச்சரிக்கையாங்க, உள்ளுக்குள்ள இருந்து நினச்சிக்கங்க, ஆண்டவரே உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும்பா, உம்முடைய நாமம் ஒன்றே மகிமைப்படட்டும். இதற்கு நீங்க இடம் கொடுக்காமல் எப்பொழுது யார் என்ன நம்மளை குறித்து பெருமையாக பேசினாலும் இந்த ஒரு வார்த்தையை மாத்திரம் நீங்க உள்ளுக்குள்ள சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்க அவங்கள பேசும்போது, ஏனென்றால் நமக்காக முன்பாக தோண்டி வைத்திருக்கிற ஒரு பெரிய குழியாக தான் எண்ணிக்கொள்ள வேண்டும். ஏன்னா அவன் கொண்டு வர்ற காரியங்கள் அநேக காரியங்களா இருக்கும். இன்று நாம் அதில் விழுந்து விட்டோம் என்றால் மீண்டும் அந்த குழியிலிருந்து எழுந்து வருகிறது கொஞ்சம் கடினமான காரியம். ஏனென்றால் இந்த பெருமைக்கு தேவன் எதிராக இருக்கிறார்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த வார்த்தையின்படி நமக்கு இந்த பெருமைகளை கொண்டு வந்துதான் நம்மை தள்ளுவதற்குண்டான காரியமும் இருக்கும். அதனால எச்சரிக்கையா இருங்க. இது எங்களுடைய வேண்டுகோள். தயவு கூர்ந்து இதை உணர்ந்து கொள்ளும்படி மாத்திரமல்ல, எச்சரிக்கை இருங்கள் என்று வேண்டுவிக்கிறேன். இதுக்காக நன்றி செலுத்துகிறோம். பரிசுத்தாவியன் இந்த நாளும் வெளிப்படுத்தின இந்த சத்தியத்திற்காகவும் ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக என் தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.